யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வருஷம் பூரா சேர்த்து வச்ச காசை நம்ம உண்டியலில் போட்டிருக்கோம். அந்த உண்டியலில் உடச்சி இதில் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அமௌண்ட்டில் வந்து நம்ம திருப்பதி போக போகிறோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வருஷம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைப்போம். டெய்லியுமே போட மாட்டோம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு போடுவோம். அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வெக்கேஷன் மாதிரி பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்தியாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம திருப்பதி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம உண்டியில் உடச்சி பார்க்கலாம், எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரே இதில் ரெண்டாயிடுச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஐநூற்றோரு ரூபா போட்டேன். அந்த ஒரு ரூபா காயின் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு போன ஜூனில் போட்டோம், ஐநூற்றி ஒரு ரூபா மொதல் நாளாக போட்டோம். அப்புறம் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் தான் போட்டோம். எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்க்கலாம். நம்ம உண்டியில் மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு எண்ணி பார்க்கலாம். ஐநூறுரூவாயில் ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இரநூறுவாயில் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு இருக்குது. நூறுரூவா நோட்டு ஐயாயிரத்தி எழுநூறுவாய்க்கு இருக்குது. ஐம்பது ரூபா நோட்டு அறநூறுவாய்க்கு இருக்குது. இருபது ரூபா நோட்டு நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு ரூபா இருக்குதுங்க. காசு எடுத்துட்டு நம்ம திருப்பதி போக போகிறோம். உடனே வண்டியில் கிளம்புறோம். இது வந்து நம்ம தனியெல்லாம் வீடியோ போட கிடையாது. உடனே வண்டியில் உடச்சோன்னே நம்ம காரில் ஏறி கிளம்ப போகிறோம். காசு பூரா நம்ம வந்து திருப்பதி போகிறதுக்காக மட்டுமே செலவு பண்ண போகிறோம். வாங்க, நீங்களும் எங்களோட திருப்பதி பயணம் பண்ணுங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக காலையில் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கே போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். நாலரை மணிக்கெல்லாம் ஆனால் எந்திரிச்செல்லாம் ரெடி ஆனோம். ஆனால் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. சரி, வண்டிக்கு வந்து நாலு வீலுக்கும் நாலு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போகலான்ட்டு வச்சு கிளம்பியாச்சுங்க. நம்ம கொண்டு போகிற அமௌண்ட்டில் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செலவு பண்ணலாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம சமைச்சே சாப்பிட்லாம். கிளம்பி நம்ம இருபது கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். கரெக்டாக எவ்வளோ எவ்வளோ டைம் என்ன? ஆறு இருபது, இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இருபது கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். நம்மளோட வீட்டுக்கும் திருப்பதிக்கும் பார்த்தீங்கன்னா மேலே மலைக்கும் கணக்கு போட்டோம்னா முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் வருங்க. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர், அப் அண்ட் டவுன் எட்நூறு கிலோமீட்டர் வரும். ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்தோங்க. டீ வைக்கிறதுக்கு பால் டீ தூள்லாம் வாங்க சொன்னாங்க. அப்புறம் தொப்பூர் செக் போஸ்ட்னு ஒரு பஸ் ஸ்டாப் வந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மளிகை கடை நிறையா இருந்தது. அதில் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை ஜாமான், அப்புறம் சமையலுக்கு தேவையான பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பால், டீ தூள்னு எல்லாம் வாங்கிட்டு கிளம்புனோம். இந்த பால் டீ தூள் எல்லாமே வாங்கியாச்சு.
இது வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு பார்க்க மாட்டேது. ஓகே, வழியில் ஒரு முப்பது கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இதுதான் தொப்பூர் கணவாய். இந்த தொப்பூர் பாலம் போட சொல்லுவாங்க பாருங்க, கீழே பாலம். இந்த மேடு தான் வந்து அந்த தொப்பூர் மேடு. இந்த ஆஞ்சநேயர் கோயில் அதான். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில். நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஆஞ்சநேயர் கோயில் எல்லாரும் கடைசியில் ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க, நம்ம முதல்ல இருக்கோம்னா ஆஞ்சநேயர் கோயில். காலையில் நம்ம நேரமாக வந்ததுனால கோயில் அப்போ தாங்க திறந்துருக்காங்க. ஐயர் பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து பக்கத்தில் துளசி மாலையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. துளசி மாலை ஒன்று வாங்கிட்டு கோயிலில் மூலப்பிரகாரத்தை அப்படியே சுற்றி வந்து நம்ம சாமி கும்பிடலான்ட்டு வந்தோங்க. நேஷ்னல் ஹைவேஸுங்கிறதுனால கொஞ்சம் இந்த வண்டிங்க போகிற சவுண்டுலாம் ரொம்ப இறைச்சலாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பஞ்சமுகம். நம்ம சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கே ஏழரை மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அடுத்து சரி எல்லாம் டீ குடிக்கலாம் அப்படின்னா ரெண்டு பேர் டீ குடிக்க மாட்டேன்னாங்க. சரி பாதாம் பால் போடலான்ட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் அந்தாண்ட நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போனோம். ஒரு நல்ல தென்னந்தோப்பு, எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா மலைகள் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அந்த இயற்கை காட்சி பார்க்க அழகாக இருந்தது. சரி இந்த இடத்தையே வண்டியை கொஞ்ச நேரம் பார்க் பண்ணலாம், நிழலாகவும் இருக்குன்ட்டு வண்டியை நிறுத்திட்டோம். வண்டியை நிறுத்திட்டு நம்ம சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணோம். காலையில் வந்து நம்ம இன்னைக்கு டீ போடல, பாதாம் பால் குடிக்கலாம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு டீ பிடிக்காது, அதனால எல்லாத்துக்குமே சேர்த்து பாதாம் பால் போடுறேன். பாலை காய்ச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம.
மூஞ்சி சக்கரை இருக்கும். ஆம்லேட் தான் போதும். காலையில காட்டி என்னமோ வச்சுட்டாங்க. எப்படி தொப்பூர் கணவாயில தான் ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஏன்னா நம்ம வந்தோம்ல அந்த இடத்துல தான் ஏதாவது. இது உனக்கு அரை லிட்டர் பால் கரெக்டாக இருக்குது, திக்காக இருக்குது. ஏன்னா ஆறு பர்சன்ட் அந்த ஃபுல் ஃபேட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷமே உண்டியில் காசு சேர்த்து வைப்போம். காசு சேர்த்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சம்மரில் மே மாதத்தில் வந்து குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு பசங்கள்லாம் கூட்டிகிட்டு நம்ம வந்து வெக்கேஷன் போவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் வந்து திருப்பதி. திருப்பதி வந்து வருஷத்தில் ஒரு நாலு டைம்னாச்சும் வந்துடுவோம். திருப்பதி வருவோம், சாமி பார்ப்போம், திரும்பி வீட்டுக்கு போயிடுவோம். அந்த லோக்கலில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு கோயில் மட்டும்தான் பார்ப்போம். இந்த முறை வந்து அதுவே ஒரு ஆன்மீக சுற்றுலா மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால தான் குழந்தைங்களாம் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு நான் வந்து கிளம்பி வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள்னாச்சும் அந்த முறை ட்ரி திருப்பதி ட்ரிப்பு நாலு நாள் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மொதல் நாள் போகிறப்பயே சமைச்சு சாப்பிட்டுட்டு போக போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாமே நம்மளோட சமையல்லேயே நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். திரும்ப கோயிலில் போய் நம்ம சமைக்க முடியாது. அங்கே வந்து சமைக்கிறதுக்கெலாம் அலௌடு கிடையாது. அங்கே போனால் நம்ம அன்னதானம் வாங்கி சாப்பிட்ட மாதிரி போதும். ஏன்னா அங்கே அன்னதானம் சூப்பராக இருக்கும். அன்னதானமும் மூணு நேரமும் நம்ம அங்கே சாப்பிட்டுக்கலாம். திரும்ப ரிட்டன் வர நாள் பார்த்தீங்கன்னா வரப்பையும் இதே மாதிரி மூணு வேளையும் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். டிஃபனும் நம்ம இங்கேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. டைம் ஆகிடுச்சு. நம்ம திரும்ப ஒரு இடத்துல வண்டி போய் நிறுத்தணுமா, அங்கே எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். திரும்ப நம்ம ட்ராவல் பண்ணோமா ஒரு மணி நேரம் ஆயிரும். இப்போ மணி இப்போ ஏழரை மணி ஆயிடுச்சு. நம்ம டிஃபன் செய்ய ஆரம்பிச்சோமா ஒரு எட்டு எட்டரை ஆயிரும். இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம வெண்பொங்கல் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து மெனு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பொங்கலும் வடை வந்து நம்ம கடையில் வாங்கிக்கலாம். சட்னி சாம்பாரும் கடையில் வாங்கிக்கலாம். பொங்கலே போதுங்க. பொங்கல் சாப்பிட்டாவே திம்முன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், வயிறுலாம் ஃபுல்லாயிரும். சட்னி சாம்பாருக்காக இட்லியும் வடையும் ஹோட்டலில் வாங்குறதா ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன முடியுமோ அது பண்ணலாம். இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அந்த சைடெல்லாம் மலை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் தோப்புலாம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பொறுத்தா தூக்கம் அருமையாக தான் வரும். வண்டி அது சாப்பிட்டு படுத்தா தூக்கம் சூப்பராக வரும். ஆனால் டிரைவிங் யார் பண்ணுறது? நீ பண்ணுறியா?
ஓகே ஓகே, நான் நல்லா இருக்கேன்.
ம் ஓகே. அரிசியும் பருப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பத்தெல்லாம் நம்ம தாளிப்பில் கூட போட்டுக்கலாம். சரி, அது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம தாளிப்புக்கு தேவையான ஜாமான்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
அது
கண்டிப்பாக காரம் வந்து கம்மியாக போட்டுக்கலாம்.
ஆமா.
ஏன்னா வண்டியில் போகிறப்ப நெஞ்ச கறிக்கும்.
நெஞ்சு கறிக்கும்.
அப்புறம் அதுக்கு வேறு ஒரு மணி நேரம் படுக்கணும், வாந்தி வரும். சரி, இது நம்ம அரிசியும் பருப்பும் வச்சு விட்டோம். விசில் வரதுக்குள்ளார நம்ம போய் ஹோட்டலில் போய் சாம்பாருக்கு தான் மெயினாக நம்ம இட்லியும் வடையும் வாங்க போகிறோம். ஆனால் ஹைவேஸ் ரெஸ்டாரண்ட்டு விலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்போ காலையில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். போயிட்டு இட்லியும் வடையும் வாங்கிட்டு வரேன். அந்த பக்கம் அந்த லாரிக்கு அந்த பக்கம் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சாம்பார் ஒரு பொட்டலம் தான் கொடுத்தாங்க. இன்னும் ஒரு பொட்டலம் கொடுங்க பத்தாதுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். சாம்பார் அந்த பையன் ஒரு பையன் இருக்கிறான், அவன் நிறைய கட்டுங்கன்னு சொல்கிறான். ஒரு லேடி இருக்குது, அது வந்து இன்னைக்கு சாம்பார் கம்மியாக தான் வச்சுருக்கிறோம், கம்மியாக ஊற்றுங்குது.
ஓகே. வடை, சாம்பார், இட்லி.
ரோட்டு கடை தள்ளு வண்டியில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு இதை விட சூப்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலையும் ரொம்ப கம்மி. மிஞ்சி போனால் ஒரு எழுபது எண்பது ரூபா தான் வரும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா. நம்ம சமையல் பண்ணி நம்ம ச சட்னி சாம்பாருக்கு போய் போன கொடுமைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா பில்லு. ஆ அதனால தான் சரி பொங்கல்னா இப்போ கூட வந்து வடை, பொங்கல் வடை தான் மெனுவே. அதனால சரி வடையும் ஒரு அஞ்சு வாங்கிட்டேன்.
ஆமா.
இட்லி வந்து ஆறு இட்லி போதுங்கன்ட்டேன். ஏன்னா ஆளுக்கு ஒரு இட்லியே அதிகம்.
ம்.
அது போயிட்டு வரதுக்கு விசில் அடிக்கிறது கரெக்டாக இருக்குது.
விசில் வரும்போது எடுக்கலாம்.
ரெண்டாவது விசில் வந்துருச்சு,
அப்போலேருந்து எங்கள் அப்பா பேர் சாத்துக்குடி. ஏன்னா சாத்துக்குடி.
வெந்துருச்சு. பருப்பு அரிசி வெந்துருச்சு. நம்ம வந்து அடுத்து தாளிப்பு போட்டுக்கலாம்.
கேமரா பார்த்தோன்னா பேசணும்னு தோணுது. இவ்வளோ ஊத்துனமா தான் பொங்கல் வந்து சாப்பிட்டா இருக்கும். இல்லைன்னா பொங்கல் வந்து அப்படியே.
நம்ம உடனே தானே சாப்பிட போறோம்.
ஆமாண்டி, உடனே தான் சாப்பிடும். எங்க மிளகு ஜீரகம். ஆனால் சல்லுன்னு இந்த கேஸ் வந்து ரொம்ப குயிக்காக வந்து ஹீட் ஆகுது. பூட்டான் கேஸ்ன்னு சொல்லி டக்குன்னு உடனே ஹீட் ஆயிடுது. ஓகே, சூப்பராக இருக்குதா? நெய்யெல்லாம் போடல, நெய் போட்டால் தான் நெஞ்ச கறிக்கும். வெறும் எண்ணெய் தானே ஊற்றுறோம். ஆனால் சூப்பராக இருக்கு. அப்படியே பாரு, இங்கே பாரு, எப்படி கீழே போவோம் இவ்வளோ பெரிய இலையில. சமமாக தானே இருக்குது. வாழை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு அஞ்சு இலைன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது நாற்பது இலை எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
வடை சமமா தான்டா இருக்குது. சரி சரி. அஞ்சு
சொல்லாதடா.
ஆனா ஆர்வம் கூட.
ஒன்று வச்சிடறான். அதெல்லாம் சாப்பிடுவா. சாப்பிட மாட்டா. வீட்டுக்கு பிடிக்காது. ஓ அப்படியா, சரி பிடிக்கல. இல்ல.
பருப்பு வடை.
ஆ.
எப்படி இருக்கு?
இட்லிக்கும் சட்னி சாம்பாருக்கும் சுமாராக தான் இருக்கு. நம்ம செஞ்ச பொங்கல் பார்க்கலாம். பொங்கலுக்கும் சாம்பாருக்கும் ரொம்ப சூப்பர். சாம்பார் நம்ம செய்யறது
ஆமா, பொங்கல் நம்ம செஞ்ச பொங்கலுக்கு வந்து எதுவுமே ஈடு
வடை வந்து பார்க்கலாம். வடை உண்மையாலுமே வடை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆஸ்கர் அவார்டு எனக்கு
வடை சூப்பராக இருக்கும். இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நம்ம வீட்டில் சுடுற இட்லி மாதிரி தான் இருக்குது.
யாருக்குன்னா கலவரம் எங்கன்னா கல் சப்ளை வேணும்னா கல்லுக்கு பதிலா இட்லி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, டிஃபன் முடிஞ்சிருச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஆகுது. அப்படியே நம்ம பொறுமையாக கிளம்ப வேண்டியது தான். இதுதான் நம்மளோட ஸ்டோரேஜ் பாக்ஸு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நான் பெட்டாக மாற்றிடுறேன் பாருங்க. பசங்களாம் படுத்துட்டு வருவாங்க. சார் உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி சாப்பிட்டோன்னே உங்களுக்கு மயக்கமாக இருக்குதான். நம்ம பெட்டை போட்டு வரலாம், படுத்துட்டு வரலாம். பெட்டெலாம் இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணி வச்சேன் நான். இது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸு. அதையே இப்படி திருப்பி போட்டோமா பெட்டு, பெட்டில் குஷன் போட்டு வேண்டியது தான். ஓகே, சரி படுத்துங்க போங்க. டெம்பிள் நல்லா உள்ளார
இப்படிதான் காலை தொடைக்கணும். அப்பதான் மேல மண்ணா வரும். இப்படி எடுத்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கா மூஞ்செல்லாம் கால் வைக்க கூடாது. இப்படி ஸ்ட்ரைட்டா.
ஆ ஓகே, பாப்படி உட்காந்துக்க. ஓகே, மணி ஒன்பதே காலாச்சு. நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு லஞ்சுக்கு ஒரு இடமா பார்த்து நிறுத்தி நம்ம லஞ்ச் ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிடலாம். இப்போ வந்து டோல்கேட் வந்திருக்கு.
மணி ஒன்பதே கால் தான் ஆகுது.
ஆமாம்,
ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு நிப்பாட்டினோமா போதும்.
ஆ ஒரு மணிக்கு நிப்பாட்டலாம்.
ம்.
ஒரு மணிக்குன்னா இப்போ பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு மணி ஒரு மணிங்கிறப்ப திருப்பதி பக்கமே போயிடுவோமே.
என்ன, அதான் திருப்பதி பக்கமா போயிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம்.
ஆ சரி சரி, ஒரு மணிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு சித்தூரே போயிடுவோம். இன்னும் மொல்லமாக போகணுமா கூட.
ம்.
இந்த பயணத்தோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் தொடரும். பாய்.